Hey guys, welcome.
நீ என்ன தெரியுமா சொல்ல போகிற? நீ ஏ கைஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
இங்க வா.
நான் welcome and welcome back to our YouTube channel சொல்லணும். நீ என்ன தெரியுமா சொல்லணும்? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு நீ சொல்லணும். அது என்ன வீடியோ நான் சொல்லிடுவேன், சரியா?
ஓ அப்படி, சரி okay.
ஆமாம்.
Hey guys, welcome.
And welcome back to our channel.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க, இந்த வீடியோவில் என்ன
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
வீடியோவை தான் பார்க்க போகிறோம்.
ஓ இதுக்கு தான் சொல்ல சொன்னீங்க.
ஆமாம், கமெண்ட் ரெடி. எதுக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லு திரும்ப.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாங்க வந்து பிரியாணி செய்யறது, நார்மல் பிரியாணில கில்லி பிரியாணி செய்யறத பார்க்க போறீங்க.
எங்களை தான் பார்க்க போகிறீங்க. கில்லி பிரியாணி விஜய் பின்னாடியே வருவார்.
ஆமா, ஸோ வந்து வாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் ஸ்டான்லி ரம்யா.
இந்த வாய்ஸ் ஓவர் பார்த்து பார்த்து இந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட் லொகேஷன் மாத்திடலாம்.
பொறுப்பாக ஆல்ரெடி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கா.
ஏன்னா நீ வந்தா கத்துவ.
அரிசி ஊற வச்சாச்சு, முட்டை, தக்காளி, லெமனு, முந்திரிகள். சரி, முந்திரி ஒன்று தூக்கிட வேண்டியதான்.
ஏ ஒன்று சாப்பிடு, நான் ஒன்று தான் சாப்பிட்டேன்.
முந்திரி, வெங்காயம், இஞ்சி பூண்டு,
அப்புறம் chicken marination,
chicken, அது என்னது, சக்தி Masala.
biryani masala. So இப்போ வந்து நம்மளாம் ஓனாலாம் பண்ண போகிறது இல்லை.
ஆமாம், லிப்ஸ்டிக் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. அங்கே வச்சுடுடா. என்ன ஆயில் ஊற்றியாச்சு.
இரு இரு, இப்போ வந்து ஆயில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு ஜிஆர்பி நெய்.
கீழே இருக்குது, கீழே இருக்குது. ஜிஆர்பி நெய் not sponsor. இது வந்து ஆக்சுவலாக கில்லி பிரியாணிக்கு வந்து நெய் நிறைய ஊற்றணும். ஏ உன் ஃபோன் எடுத்துகிட்டு வர ரெசிபி பார்க்கணும். இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாமே ரெடியாக இருக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இல்லை, மற்றது எல்லாமே இருக்கு.
ஏலக்காய் ஏன் இல்லை
இல்லை மறந்துட்டேன் சொல்றது.
இருக்கிறாய்?
வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
வெங்காயம் படுத்துட்டு இருக்கிறான்.
ஏ ஏன்னா என் பையனை வெங்காயம்ன்ற? கில்லி பிரியாணின்னு மட்டும் போடு, வரும். அது வந்து வெங்காயம் போட்டாச்சு.
Gilli songs, Ghilli Tamil songs,
biryani இல்லை பீன்னு போடு, பிரியாணி வந்துடும்.
Ghilli birthday celebration வருது.
பிரியாணி போடுறா.
எப்படி 2 மணி நேரம் ஆகும் பிரியாணி செய்ய, கவலைப்படாதீங்க.
அப்படியெல்லாம் இல்லை, எடுத்துட்டு வந்து காட்டு. வெங்காயம் வெங்காயம் காட்டு, வெங்காயம் வெங்காயத்தை காட்டுடா.
ம், என்னத்த இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெங்காயத்தை தக்காளிச்சுட்டு, வெங்காயத்தை தாளிச்சுட்டு.
அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, தக்காளி வச்சுட்டு இது வந்து பச்சை மிளகா அழகா காட்டு உள்ள. இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் couples cooking together, couples cooking அப்படிலாம் வரும்ல, பேக்ரவுண்ட் பின்னாடி பேக் போஸ்ட் மட்டும் காட்டுறது, அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க ரொமான்டிக்கா.
ஆமாம், சரி, இப்போ என்ன பண்ணு இப்போ?
எப்படிதான் தின்னுட்டே இருப்பானோ இவன்.
சரி, நம்ம எந்த ஏரியால வீடு வாங்கியிருக்கோம்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு அங்கே ஃபேன் அதிகம் வந்து வீட்டுக்கு வந்து கதை சுத்திட்டாங்கன்னு என்ன வந்தது?
அம்மா இவன் நல்லா வாங்குவான் என்கிட்ட. அப்புறம் பையனை ஏண்டி அடிச்சேன்லாம் கேட்க கூடாது, சரியா?
ஆமாவா இல்லையான்னு அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. Say yes or no. Table spoon. என்னடி உப்பு இப்படி போடுற, சாப்பிட முடியுமா?
அதான் சாப்பிட முடியும்.
நீ இல்லை, நான் என்னையும் கேட்டேன்.
இது நம்ம கைப்பக்குவ அளவுக்கு செஞ்சது அழகா இருக்கும்.
இர்ரி,
என் பர்த்டேக்கு நான் போறேன்.
அவன் பர்த்டே மறந்துருச்சு. 5/5/25.
பையனோடது மட்டும்தான் ஞாபகம் வச்சிருப்பேன்.
ஆமாம்,
சரிடா, காதல் ரத்து.
அப்போ வீடியோ ரத்து.
ஏய் பிச்சிருவேன். இது வாஷ் பண்ண, தண்டை பண்ணிக்காம இது வாஷ் பண்ணு. வாஷ் பண்ணுடா.
கையும் வாயும் வேலை செஞ்சுட்டு இருக்குது.
ஏய் நீ இப்ப இது வாங்கினா சிக்கிட்டா சிக்கிட்டா சிக்காத காலன் பாட்டு போடுவேன்டா. சமையலுக்கு உதவ சீ அல்பம். இந்த பாட்டுக்காகவே நீ என்னதான் எஸ்டிஆர் ஆக முடியாது.
இது என்னது?
கொத்தமல்லி புதினா.
கழுவணுமா? கழுவணுமா?
ஆமா,
ஏடி தட்டில் யாராவது கழுவுவாங்களா? ஏதோ பாத்திரம் தான் கழுவி வடிகட்ட முடியும்.
இந்தா இதுல ஊத்தி
என்னதான் சமைக்கிறீங்க?
டக்குனு கழுவி மிக்சியில போடா டக்குனு.
இது எதுக்கு இருக்கு? வேலை முடிஞ்சு வந்தோன்னா பையனை கொஞ்சம் விடாம வந்து பாத்திரம் கழுவி வை, அதை பண்ணு இதை பண்ணு,
ஏ பாத்திரம்லாம் நான் கழுவ சொல்லவே இல்லையே நானு. கொத்தமல்லி புதினா தான். ஏய் நசுக்கி நசுக்கி அதுல இருக்கிற எசன்ஸ் எல்லாம் போயிடும்டா. குட்றா
இப்படி விஷமா போடுற.
எசன்ஸ்டா.
என் பையன் சிக்னல் கொடுத்துட்டே இருக்கிறான் அப்பப்போ.
இது கொஞ்சமா போட்டுக்கணும். மீதி வந்து நம்ம வேணாம் ஃபுல்லா போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக போட்டுடலாம். சரி, அப்புறம் இன்னொரு டவுட் இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா எனக்கு ஃபேன் பேஜ் அதிகமாக இருக்கா இல்லை ரம்யாக்கு ஃபேன் பேஜ் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். அதனால என்ன எப்படி சொல்கிறது,
எப்படி எப்படி சொல்லு, அது ஆரம்பிச்சுட்டு.
என்னோடய ஃபேன் பேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லோ கலர் ஆர்டின் போடுங்க. ரம்யா ஃபேன் பேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா ப்ளூ கலர் ஆர்டின் போடுங்க. ப்ளூ கலர் வந்து என்னோடய வண்டி கலரு, அதனால ரம்யாவுக்கு. எல்லோ கலர் வந்து டோனி கலர், டோனியோட ஜெர்சி கலரு, அதனால டோனிக்கு போட்டுருங்க. சரியா? வேணும்னு இதை நான் பேசுறது கேட்கக்கூடாது, வேணும்னு கிளறிட்டு இருக்கிறான்.
ஏ மைக் கொண்டு தான்டா இருக்கு,
ஆனால் அந்த மைக் கேட்குமா கேட்காதாங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
கேக்கும்டா.
இந்தனா
பையனோட ஃபேஸ் காட்டுங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. எப்ப காட்டலாம்?
பார்த்துக்கோங்க.
ஏய் அப்ப என் மூஞ்சி பாருங்க, என்ன மாதிரிதான் இருக்கான் அவன்.
பையன் ஃபேஸ் நான் தாண்டி பையன், நீ பொண்ணுடி.
ஏய் நீ சொல்லுடா எப்ப ஃபேஸ் காட்டலாம்?
ஃபேஸ் காட்டுற ஒரு 3 மாசம் இல்லாமல் ஃபேஸ் காட்ட மாட்டேன்.
இப்போ வந்து 2 மாசம் தாண்டி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து காட்டலாம்.
சி my சிங்கா குட்டி.
ஃபேஸ் வந்து 3 மந்த்ஸ்ல வந்து நாங்க போடுவோம். 3rd month birthday போடுறோம். ஓகேவா? அப்ப நீங்க வந்து சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கானா இல்ல சாரி மாதிரி இருக்கானா. ஆக மொத்தம் குக்கிங் வீடியோல நாங்க வாட்டுக்கு என்னத்தையோ பேசிட்டு செய்முறையே போடல. சிக்கன் போட்டோன்னே இப்படிதான் இருக்கு.
ஃபோன் தயவு அடிக்குமோ?
நையெல்லாம் அடிக்காது. இப்போ நல்லா இருக்கும் பாருடா. Thumbnail process.
Thumbnail posters. கடைசியில் மண்டை மேல இருக்கிற கொண்டே மறந்துட்டியடா.
கொண்டை தான் நல்லா இருக்கு. கொண்டை நல்லா இருக்காடா?
பாடி சுடா.
டேஸ்ட் பார்க்குறியா?
மட்டுமே எல்லாரும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்க. நல்லா கரெக்டாக இருக்கு. கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்.
இல்லை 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 அதுதான் கொஞ்சம் செக் பண்ணலாம்.
கரெக்டாக இருக்கா?
இருக்கு நல்ல கலர்.
இந்த வீடியோ நல்லா இப்படி இப்படி செய்யலவா? திரும்ப திரும்ப திரும்பினா இப்படி திரும்புடா. இப்படி செய்யலாம். ஏய் இரு இரு கரெக்டாக பண்ணலாம். 3 2 1. இரு இப்படி பாரு. நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இப்படி இப்படி செய்யணும். சரி ஓகேவா?
நம்மளே உன்னையும் என்னையும் பார்க்கணுமா? நானும் நீயும் பார்க்கணும்.
ஆமா இப்படி இப்படி செஞ்சுட்டு 3 2 1 சொல்லுவேன். இப்படி நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டு அப்புறம் இப்படி இப்படி செய்யணும். ஓகேவா? 3 2 1. ஒரு கிளிப் ஓகே. இப்போ வந்து நெக்ஸ்ட் கிளிப் எடுப்போம். திரும்ப ஏய் ஏதாவது கட் பண்ற மாதிரி காட்டலாம்டா. எப்படி கட் பண்ற மாதிரி அப்படியே பேச சிரிக்கலவா? அப்புறம் நீ கட் பண்ணு, நான் உன்னை பார்த்து சிரிப்பேன். இப்படி தானே பண்ணுவாங்க இன்ஸ்டாகிராம்ல. அப்புறம் நம்ம மியூசிக் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படியே முடியை ஒதுக்கி இரு, முடியை எடுத்து விட்றேன். ஒதுக்கி விடு. நாங்கள் அப்படியே ஃபேக்கா ரொமான்டிக் சாங்ஸ் எடுத்துட்டு ஓகே. இதை இப்படி ஆட்டலாம். ஏய் இல்லை இந்த சைடு ஃபர்ஸ்ட் ஆட்டலாம்.
1 1 இந்த சைடுன்ட்டு அப்புறம் என்ன? இந்த சைடு 1 1 2 3.
இந்த சைடு தான் சொன்னேன். சரி வா, இந்த சைடு உன்னோட சைடு. ஓகே. ஏய் அதுக்கப்புறம் என்ன ரொமான்டிக்கா சுத்தி விடு, வச்சிரு. அப்படியே இப்படி சுத்தி விடு. நான் தெரியறேனா?
தெரியுதா? சுத்தலாமா?
நீ சுத்து, இப்ப சுத்து. வந்து அரிசி போட்டாச்சு.
இப்போ தான் ஃபஸ்ட்னு சொல்லுவேன்.
சரி, இப்ப வந்து அரிசி போட்டாச்சு, போதுமா? இப்போ வச்சு ரெக்கார்ட் பண்றியா? சிக்கனும் வெந்திருக்கு, ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. வந்து உப்பு பார்த்துக்கணும், உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அண்ட் வந்து புளிப்பு வேணும்னா புளிப்பு ஆட் பண்ணிக்கணும்.
அந்த புளிப்பு முட்டாய் எடுத்து போட்டுரு.
போடா, நீ செம்மையா இருக்குடா.
நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை, நீ முடிவு பண்ணக்கூடாது.
ஆ,
நான் உனக்கு எவ்வளோ டைம் இந்த ஐடியா யார் சொல்லி தந்தா உனக்கு?
இப்படி ஊதுனா இந்த வழியில இருந்து வரணும் பாத்தீங்க, இங்க ஊதுனா இங்கிருந்து வரணும். அப்ப வந்து ஏதோ அடைக்கலன்னு அர்த்தம்.
அது யார் சொல்லி தந்தா உனக்கு?
எங்க அம்மா.
உருட்டு.
ஏன் நீ சொல்லிட்டு இருந்தியா?
அப்புறம்
எப்போ?
அந்த வீட்டில் இருக்கும்போது சொல்லி தந்தது, கழுவும் போதும் சரி இப்போவும் சரி, அது மாதிரி ஊதி பார்க்கணும்னு சொல்லி தந்தது.
ஓகே ஹஸ்பண்ட், எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க. தயிர் வெங்காயத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
வீடு இப்போ நான் போய் வேறு எக்யூப்மெண்ட் ஒன்று எடுத்துகிட்டு வரேன்.
இந்த நம்பர் தானே? இதே நம்பர் தானே? இவ ஒரு சி செக்ஷன் பண்ண பொண்ணு, சமைக்க கூடாது. ஆனா இவ கில்லி பிரியாணி வேணும்டி அப்படின்னு மட்டும் சொல்லுவான். இவன் சொல்லலை, நான் தான் வேணும்னு சொன்னேன்.
இன்னைக்கு கில்லி பிரியாணி பார்க்குறீங்க, நாளைக்கு சிவகாசி பிரியாணி பார்க்குறீங்க, சரியா? இது சாப்பிட்ற வீடியோ, அதனால தான் நான் சாப்பிட்டே இருக்கிறேன்.
இல்லைன்னா
எல்லாமே சாப்பிடுவேன் நான் வந்து அந்த மாதிரி போய் சாப்பிட்டு போய் படுப்பேன். ஒரு மாதிரி நான் திரும்ப பசிக்க ஆரம்பிச்சிடும். எது கிடைக்குதோ எடுத்து சாப்பிட்ருவேன்.
ஏன் கண்ணு பட்டுரும் கம்முன்னு இரு. நீ சும்மா சொல்லக்கூடாது. உங்க கண்ணே உனக்கு போதும்டா, வேற யாருமே தேவையில்லை.
என் கண்ணு தூங்கிட்டு இருக்குது,
இப்ப நானு சொல்லு, இதயம்னு இதயம் காலியா தான் இருக்கு சொல்லு சொல்லுன்னு.
அதுலேயே அவன் இருக்கிறான். என் கண்ணு தூங்கிட்டு இருக்குது.
இப்ப நானு
You are my heart. சரி, நம்ம பையனோட ஃபர்ஸ்ட் லெட்டர் கடைசி லெட்டர்னு கண்டுபிடிப்போம். சரி சொல்லுவோம், அது அவங்க யார் கெஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் லெட்டர் நான் சொல்லுவேன்,
ம்
T. T second letter.
Second லெட்டர்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி, லாஸ்ட் லெட்டர், லாஸ்ட் லெட்டர்
ஆ ஓ
கண்டுபிடிச்சுக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க, அதையும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது hey guys welcome and welcome back டுன்னு நமக்கு சொல்கிறாங்களே, நம்ம ஏன் வீடியோ முடியுமா சொல்லக்கூடாது? ஏ கைஸ் என்னது welcome end to video அப்படின்னு சொல்லக்கூடாது, welcome end.
Welcome into video, end to video. ஏ நைஸ்டா.
இதுக்குதான் என்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவான ஆள்ல பக்கத்தில் வச்சுக்கோங்க.
Welcome to end of the video.
Welcome to end of the video.
Bye guys அப்படி சொல்லிடலாம். இப்போ சொல்லலாம்டா, சரியா? Welcome to end of the video, bye guys சொல்லிடலாம். ஓகே. ஸ்டான்லி வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் ஃபோன் பண்ணி டே இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கலாம்டா, மைண்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவேன் நான். அதுக்கே இவன்கிட்ட மூக்கால இருக்கணும் வந்து சீன் போடுவான். ஆனா வந்து இப்போ நான் எப்படி தெரியுமா ஆசைப்படுறேன், டி இந்த டிஷ் செய்யலாம் டி, இன்னைக்கு நைட் எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்கு டி, இது செய்யலாம், என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொல்லு, நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படிலாம் சொல்லணும்னு தோணாதா? என்னத்துக்கு சேனல் வச்சிருக்கோம்? நான் அப்படி எதிர்பார்ப்பேன், எக்ஸ்பெக்டேஷன் வர்சஸ் ரியாலிட்டி. இதுக்கே நான் எவ்வளவு தெரியுமா கெஞ்சி கெஞ்சினா இவன்ட்ட.
யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது.
நான் எதிர்பார்ப்பேன்டா உன்கிட்ட.
ஸ்டான்லியோட கருத்து, என்றைக்குமே எதிர்பார்த்து வரக்கூடாது, தானாக வரணும்.
அப்புறம் என்னத்துக்கு லவ் பண்ணும்போது அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் என்ன ஏமாத்தின?
நான் இப்படியே தான் இருக்கிறேன், பேண்ட் போட்டிருக்கேன், சட்டை போட்டிருக்கிறேன்.
ஏய் நீ எதுக்கு என்ன ஏமாத்தின? அப்ப வீடியோ எடுத்துட்டு இருந்தோம் ஜாலியா, உனக்குலாம் நான் மேக்கப் போட்டேன்.
அப்போ வந்து முடி நிறைய இருந்துச்சு, முடியல, அதனால தான் சைட் அடிக்கிறேன்.
மைக் யார்கிட்ட இருக்கு?
மயிலாஞ்சியை காணோன்னு பார்த்தா எல்லாம் வந்து விரலுக்குள்ள உட்காந்துருக்குது.
ஓப்பன் கர்த்தாகே,
எந்திரிச்சு நான் கத்தாத கத்துறா, நீ தான் போய் பார்க்கணும்.
இரு இரு
ஓப்பன் கர்த்தாகே.
எந்திரிச்சு நான் கத்தாத கத்துறா, நீ தான் போய் பார்க்கணும்.
இரு இரு.
இதுதான் பிரியாணி இல்லை, இதுதான் பிரியாணியா?
ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கோ,
சரி, ஃபஸ்ட்டு வெறும் பிரியாணி மட்டும் காமிக்கிறேன்.
ஊட்டிட்டு சாப்பிடு. உண்மையாவா? பொய் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கு. அதனால தான் வெறும் பிரியாணி சாப்பிட்றேன் தானே சொல்லிட்டு தானே சாப்பிட்றேன்.
உண்மையா நல்லா இருக்கா?
வேணுமா? தரமாட்டேன்.
வாய் பேசினா சொல்லிட்டு.
இப்போ வந்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டே சாப்பிட போகிறோம்.
Welcome to
Welcome to இல்லை இது
end of the video. Welcome to.
welcome to end of the video சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். கரெக்டாக பேர் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு இல்லை இந்த ஆர்டின் யாரோட ஆர்டின் நிறையா வந்திருக்கோம் அவங்க பேர் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவோம். We will see at the next video. Bye.